கிலோமீட்டர் ரெண்டு மீட்டர் ஓட்டி ஓடுற
தூரம் முடியுங்க.
நாங்கள் எப்படி எங்கட விளான் சந்தியில தொடங்கினா அப்படியே கீரிமலை போய் அப்படியே மாதகல் போய் அப்படி யாரா அங்க பொன்னால கிருஷ்ணன் கோயில் அடி அதால வந்து சுழிவரம் சித்தங்கனிக்களால வந்து அப்படியே வருவோம் பண்ண தெருக்குள்ளால.
சாதிப்பதற்கு வயது ஒரு தடையல்ல என்பதற்கு இக்காணொளி சமர்ப்பணம். இன்று நான் யாழ் நகர் நோக்கி செல்லும் போது இவ் அம்மாவை சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையிலே அஹ், நான் ஐம்பது வயது இந்த அம்மா. உண்மையிலே இந்த ஐம்பது வயது அம்மா சைக்கிள் ஓடுவது என்பது ஒரு சாதாரண விடயம்தான். ஆனால் அவள் ஓடும் சைக்கிள் ஒரு ரேஸ் ஓடும் சைக்கிள். அஹ், அவ அந்த ஓட்டத்தை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு வியப்பாக இருந்தது. இந்த வயதில் இப்படி ஓடுகின்றாரா, இவருக்கு எத்தனை வயது இருக்கும் என்று என்னால் நான் ஊகிக்க முடியவில்லை. நான் பின்னால் செல்லும்போது அவன் அனுமதியோடு தான் இக்காணொலி எடுத்தேன். அஹ் அவ கதைக்கும்போது சொன்னால், தான் சிறு வயதிலிருந்தே சைக்கிள் ஓடுவதற்கு நிறைய ஆசையாக இருந்ததாகவும், அந்த காலத்தில் அஹ், க- ஓட முடியாத சில காரணங்கள் இருக்கபடியாக, வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொருளாதாரியும் வறுமையும் அதிகமாக இருந்தபடியாக ஓட முடியவில்லை என்றும், தனது நாற்பத்தி ஏழு வயதில் தான் இந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய மாதிரி இருந்ததென்றும் அஹ், கூறியிருக்கின்றார். உண்மையிலே அஹ், ஒரு சாதிக்க வேண்டும் என்ற ஒரு துடிப்போட அஹ், ஓடிக்கொண்டிருக்கும் இந்த அம்மாவை நாம் சந்தித்து கதைத்தோம். உண்மையிலே சாதனை என்பது வந்து எந்த வயசு என்றாலும் ஆஹ், தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எப்போதும் சாதிக்கலாம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருந்தா இருக்கிறது. அந்த வகையிலே இந்த அம்மா என்னோடு பகிர்ந்து கொண்ட சில விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என இருக்கின்றேன். நாற்பத்தி ஏழு வயதிலே முதலாவது ரேஸ் ஓடி இருக்கிறார். அஹ், ஓடும்போது சில இடையூறுகள் வருந்தான். அந்த வகையிலே நாலு ரேஸ் ஓடி தான் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் எல்லாம் வந்திருக்கிறேன் என்றும், இரண்டாம் இடம் வரும்போதும் கூடி அஹ், எதிரில் வந்தவர் சைட்டில் அருகில் வந்தவர் தள்ளி வீழ்த்தி தனது எலும்பு உடைந்ததாகவும், அதற்கு பிறகு கூடி தான் விடாமல் முயற்சி செய்து இன்று வரை பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நிச்சயமாக தான் ஒரு அஹ், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த அம்மாவை நாம் சந்தித்தோம். அவர் கூறும் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
சொல்லுங்க.
வேலஞ்சு கணேஸ்வரன் உயரப்பிளமளவால. அவ ரெண்டாயிரத்தி மூன்றுலான் முதல் ஏற்கனவே சைக்கிள் ஓட ஆசை தான், நான் ஓடையில. ரெண்டாயிரத்தி மூன்றுலான் ஆமிக்காரர் வச்ச பொழுது ஓடினேன். நூறு பிள்ளைகளுக்கு மூன்றா எட்டாவதா வந்தேன். இந்த வருஷம் தான் எங்களோட கிராமத்துக்கு சைக்கிள் போட்டி வச்சு.
உங்களுக்கு எத்தனை வயசு?
ஐம்பது வயசு, நாற்பத்தொம்பது.
நீங்க எத்தனை வயசுல ஓட பழகினீங்க இந்த சால் சைக்கிள் ரேஸ் வந்து படிக்கிட்ட ஆசை என்ன படிக்க கேட்கல?
சைக்கிள் ஓட ஆசை, ஆனால் எங்கட அம்மா அப்பா இடம் இல்லை, சைக்கிள் இல்லை, வசதி இல்லாத ஓட இல்லை. அப்புறம் இப்போ நாற்பத்தி ஏழு வயசுல ஆமிக்காரர் வச்சால ஓட வந்து வெளிக்கிட்டு வெறும் ஒத்துழைப்பு தந்து ஓடினேன். அப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாக ஓடுறேன். இப்போ நாலு ரேஸ் ஓடிட்டேன். அதில் முதல் வச்ச பொழுது என்ன வேணுமெண்டு ரெண்டாவதை வந்து ஒன்று நான் வேணுமெண்டு விழுத்திட்டேன். அதில் விழுத்தின்னு எடுத்துஞ்சது உடைஞ்சிட்டு உடைஞ்சிச்சு. அதால பிறகு அதை விடக்கூடாது, விழுந்துட்டேன்னு விடக்கூடாதுன்ட்டு முயற்சி செய்து ஓடினேன். இப்போ நாலு தரம் ஓடிட்டேன். நாலு தரம் ஓடி ரெண்டு தரம் ஒரு ஒருக்கா விழுந்துட்டேன். மூன்று தரம் ஓடி ரெண்டு தரம் ரெண்டாவது ப்ரைஸ் கிடைச்சது. ஒருக்கா மூன்றாவது ப்ரைஸ். பொம்பளை பிள்ளைகள் ஒரு பத்து பேர் ஓடினாங்க.
இருக்கு யாரும் இல்லை ஓடக்கூடிய
இருக்கணும். அது வேறு இடத்த பிள்ளைகளை மூடினது சகாபுரம்.
இல்லை, உங்களோட ஏரியா இல்லை, உங்களோட ஏரியா.
எங்களோட இடத்துல இருக்கணும் மூணு நாலு பேர் இருக்கிறோம். என்னோட மூன்று பேர் ஓடக்கூடியது. ம் ஓ நாலு பேர். ஆ அப்பா இல்லை, தோட்டம் கூலி வேலையை பண்ண. அது இந்த நிறைய ஆசை சின்ன இறங்கி ஓடணும் உண்டு. அப்போ
கிராமத்துல எப்படி பாக்கிறாங்க உங்களை? என்ன வரவேற்பு எப்படி இருக்கு?
என்ன பெருசா இது ரெண்டு இல்ல, இந்த வயசுக்கும் சைக்கிள் ஓடுதுன்றாரு சொல்லி.
இன்றைக்கு இன்றைக்கு விடியத்தான் ஓடிட்டீங்க.
விடிய நான் ஒன்பது மணி தான் வலிக்கிட்டேன், எட்டு மணிக்கு வலிக்கிட்டேன். நாங்கள்
நீங்கள் வந்து போனா கூட ஆள் ஸ்பீட் போவீங்க. நீங்கள் வந்து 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 போட்டால் போவீங்க.
நான் முதல்ல இஞ்சால வாராண்டா இங்க ரவாலையில இருந்து இங்க இணுவில் இணுவில வாராண்டா மற்ற பதினஞ்சு நிமிஷத்துல வருவேன்.
பதினஞ்சு பேர் வரீங்க.
ஓ மற்றது இதுல போறாண்டா இன்னும் குறைவா தான் போவேன்.
போய் பார்க்கணும் பார்க்கணும்.
இது ஆ ஓ இல்ல அப்படி ஏன்டி இல்ல, ஓட வேணுமென்ற ஒரு ஆசை ஓடுறேன்.
ஒரு